வீட்டில் இருந்துக்கிட்டே வெறும் அஞ்சே நிமிஷத்தில் பார்ட் டைம் ஜாப் நீங்கள் வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு சூப்பர் ஐடியா நான் என்னுடைய சேனலில் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அஞ்சே நிமிஷத்தில் அழகாக பார்ட் டைம் ஜாப் மூலமாக மாதம் மாதம் சம்பாதிக்க முடியுங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அது எப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி முழுசாக பாருங்கள், இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இடையில இடையில தான் அதை பற்றி சொல்லுவேன், சரியா? என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, நான் எதனால் இப்படி பண்ணுறேன்னா, நான் நிறைய ஐடியாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா மாதம் மாதம் ஈஸி ஏற்றி விடுறது என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு. மாதம் மாதம் ஈஸி ஏற்றி, போன மாதம்லாம் ஏற்றி விட்டேன், இந்த மாதம் ஏற்றி விடுவேன். இந்த மாதிரி மாதம் மாதம் ஈஸி ஏற்றி விட்டுருக்கேன். வேணா ப்ரூஃப்லாம் இருக்குது, ஈஸி ஏற்றி விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. வேணா அவங்கள்ட்ட வேணா நீங்கள் போய் கிராஸ் செக் பண்ணிக்கிறங்க, ஓகேவா? அது மட்டும் கிடையாதுங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை கிஃப்ட்லாம், நான் இந்த தடவை மொபைல்லாம் கொடுத்தோம், பத்தாயிரம் மதிப்பில் மொபைல்லாம் கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறோம். அதே மாதிரி இனி பார்ட் டைம் ஜாப் எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி. ஏன்னா ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஆக்சுவலாக நீங்கள் வந்து இப்போ மாதம் மாதம் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு தானே ஈஸி ஏற்றி விட்றீங்க, மற்ற ஆள்லாம் எங்களால் இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ தான் யோசித்தேன். அப்போ யோசிக்கும் போது எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. என்னன்னா எல்லாருக்குமே நம்ம வந்து எப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கோம். சென்னையில் ஆக்சுவலாக சுற்றி பார்க்க வந்தோம். சுற்றி பார்க்க வந்து சென்னையிலே செட்டில் ஆகலாம்னு ஒய்ஃபு சொன்னாங்க. சரி ஓகே சென்னையிலே செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டு இங்கேயே வீடு தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்னையிலே செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது கொஞ்ச நாள் ஒர்க் போகணும். நான் கண்டிப்பாக ஒர்க் போய் தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் நம்மளால் சமாளிக்க முடியும். ஸோ ஒர்க் போகலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கிறனால அந்த டைமில் என்னுடைய ஃபாலோவர் ஒருத்தர் இப்படி கேட்டிருந்தாங்க. அப்போ தான் தோணுச்சு, சரி ஓகே ஒரு சூப்பர் ஐடியா யோசிச்சு அது மூலமாக நீங்கள் பார்ட் டைம் ஜாப் மூலமாக சம்பாதிக்க முடியும், அது எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நான் வேலைக்கு என்னால் ஈஸியாக போக முடியும். அப்படி என்னங்க ஐடியா அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப கஷ்டமே இல்லை. வெறும் அஞ்சு நிமிஷம் போதும். நீங்கள் அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணாலே உங்களால் வீட்டில் உட்காந்து பார்ட் டைம் ஜாப் பண்ண முடியும், மாதம் மாதம் இன்கம் எடுக்க முடியும். அது எப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கா? ஒன்றும் இல்லைங்க. என்னன்னா ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது ஒரு வீடியோ, அதுவும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே, ஆனால் ஒரு நிமிஷம் இல்லைங்க, எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அஞ்சு செகண்டு, பத்து செகண்டு, இருபது செகண்டு, இதுக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு வந்து சீக்கிரம் ரீச் ஆகும். ஸோ ஒரு அதிகபட்சமாக ஒரு நிமிஷம் தாண்டக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே, ஒரு நிமிஷம் கூட வரக்கூடாது. ஒன்று ஐம்பத்தி எட்டு சாரி ஜீரோ ஐம்பத்தி எட்டு வரைக்கும் தான் இருக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் வீடியோஸ் எடுத்து அது வந்து நீங்கள் மியூசிக் பண்ண தேவையில்லை, எடிட்டிங் பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. சும்மா வீடியோ மட்டும் எடுத்து அனுப்புனாலே போதுங்க.
வெறும் ஒரு நிமிஷத்துக்குள்ள வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பினாலே போதும். இந்த உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குங்க, அந்த குழந்தைங்க சிரிக்கிறது அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும், அதை எடுத்து அனுப்புங்க. குழந்தைங்க தவழும் போது எடுத்து அனுப்புங்க. இந்த மாதிரி ஏதாவது ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் கண்டிப்பாக. கொஞ்சமாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க, ஆனால் மொக்கையாக மட்டும் இருந்துடக்கூடாது. ரொம்பலாம் வேறு லெவலெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் போதும். ஆனால் மொக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதை நான் வந்து என்னுடைய சேனலில் போடுவேன், யூடியூப் சேனலில் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன். ஏன்னா ஆனால் வந்து ஒரு ரூல்ஸ் இருக்குது, கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குது. என்னென்னா நீங்கள் வந்து ஓனாக தான் எடுத்து போடணும், அடுத்தவங்க வீடியோ டவுன்லோட் பண்ணி போடக்கூடாது, சரியா? சொந்தமாக தான் போடணும். ஏன்னா அடுத்தவங்க இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி போட்டிங்கன்னா அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியை ஃபேஸ்புக்கில் போட்டோம்னா ஃபேஸ்புக் கம்பெனியே வந்து அதை வந்து பிளாக் பண்ணிடும், அந்த இதை வந்து பிளாக் பண்ணி விட்டுரும். யூடியூப்பில் போட்டோம்னா யூடியூப் சேனல்காரங்களே அதை வந்து பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ போட்டு வேஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி அடுத்த ஆள் நமக்கு தெரியாத ஆள் ரோட்டில் போய்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அதையும் எடுத்து போடக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த வீடியோ டெலீட் ஆயிரும், போட்டு டைம் வேஸ்ட்டு. ஸோ நீங்களாக ஆனால் ஃபே நம்ம மனுஷங்க தான் இருக்கணும். பறவையோ வானமோ பூமியோ இப்படிலாம் எடுத்து போடக்கூடாது. என்னன்னா மனுஷங்க தான் இருக்கணும். அது நீங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அவங்கள எடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கூட தேவையில்லை, லைட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் போதும், போட்டாலே போதும், சரியா? எடுத்து நீங்கள் அனுப்பிவிட்டீங்கன்னா நான் போடுவேன். உங்கள் வீடியோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நான் இன்கம் தரேங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டாலே போதும். மாதம் வந்து அதில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு போடலாம், மூணு போடலாம், எவ்வளோ முடியுமோ உங்களால் அனுப்பலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டாலே மாதம் முப்பது ஷார்ட்ஸு, முப்பது ஷார்ட்ஸ் பாருங்களேன், எப்படியும் ஒரு நூறு நூறு சப்ஸ்கிரைபர் வந்தாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல இன்கம் வரும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இன்கம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மந்த்தில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நல்ல இன்கம் வரும். ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்தால் மட்டும்தான், வரலைன்னா தரமாட்டேன். ஆனால் கண்டிப்பாக வந்துடும். நானே டெய்லியும் ஒரு நாலு ஷார்ட்ஸ் போகிறேன்னா அதில் ஒரு ஷார்ட்ஸ்க்காவது எப்படியும் ஒரு அஞ்சு பத்து சப்ஸ்கிரைபராவது வரும், கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், கண்டிப்பாக வரும். பத்து சப்ஸ்கிரைப் ஒரு நாளைக்கு பத்து சப்ஸ்கிரைபாவது உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுலேயே சூப்பராக சம்பாதிக்கலாம், வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம். இதில் உங்களுக்கு செலவும் கிடையாது. உங்களுக்கு வந்து அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் வீடியோ எடுத்து முடிச்சிடலாம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் டெய்லியும் போட்டிங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக நிறைய விஷயம் பண்ணுறேன், அதில் இது ஒன்று, ஓகேவா? இது பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டேன், என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சில பேர் வந்து ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி யூடியூப்பில் வந்து ரெண்டு மூணு ஐடியா ஓப்பன் பண்ணி நான் ஃபா ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் என்ன தான் அப்படி பண்ணீங்கனாலும் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், ஒரு ஒரு ஐஎம்ஐ, அதாவது ஐஎம்ஐ தான் கணக்கு. ஒரு மொபைலுக்கு ஒரு ஐஎம்ஐ நம்பர் இருக்கும். அந்த ஐஎம்ஐலேருந்து ரெண்டு மூணு ஐடி ஐடியை வந்து கிரியேட் பண்ணி இதில் இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஓகே, ஒரே ஐஎம்இயில் வந்து இத்தனை ஐடி ஃபாலோ பண்ணுது, லைக் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து டெலீட் ஆகும். ஸோ நீங்கள் என்ன தான் ஃப்ராடு எந்த ஃப்ராடு வேலை பார்க்கவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு பெர்ஃபெக்டாக பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு நேர்மையாக பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஃப்ராட் வேலை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு ஃப்ரா ஃப்ராட் வேலை மட்டும் பண்ணிடாதீங்க. சரி, ஓகேவா? ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா? பாய்.